எ அப்படியே பதடிய அப்படியே சுத்தி வாங்கிட்டு அந்த போலீஸ் படம் உங்களை சுடுவா கண்டிப்பா நீங்க உள்ளதை சொல்லுங்க நாங்க என்ன செய்ய உள்ளதை சொன்ன அப்படின்னு நாங்க மறுப்போம் எங்களை அப்படியே வட்டமா சுத்திக்கிட்டு எங்களை அடிச்சாங்க அடித்த உடனே ஏயா அடிக்கிறியே எங்களை என்ன ஒரு தவிர செய்யலையே அப்படின்னு சொன்னாங்க ஒரு மூலமா அப்படியே இந்த அந்த பூர்ணியப்பங்க அடிச்சு அப்படியே ஒரு அப்படியே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க நாங்க ஒரு நூறு பேருக்கு கம்மியா வரும்போது இங்க இந்த இடத்துல அந்த புனியமரத்துக்கான கண்ணு கட்டி கிடைச்ச உட்காந்து உட்காந்துட்டு அஞ்சு பேரை பிரிச்சாங்க அதுல இல்லை தெரிஞ்சாங்க அஞ்சு பேரை பேரை கூட்டிட்டு வந்தாங்க பக்கத்துல கூட்டு வந்தாங்க கூட்டு வந்து இழக்கிறாங்க இழச்சி அங்க அஞ்சு பேரையும் அஞ்சு பேரை ஊருக்குறாங்க அவங்க யாராவது அப்படின்னு அவசியம் சிவநாயத்த உண்மை சித்திரை பேர்த்திய உண்மை குத்துக்குடித்த உண்மைக்கு அஞ்சு பேரு அஞ்சு பேரை கூப்பிட்டு வந்தாங்க கூட்டு வரும் போதுதான் எடுத்து கூட்டு போறாங்க இந்த அஞ்சு பேரை இந்த கடமடை கீழே இறச்சி கைய கட்டிருக்காங்க கண்டை கட்டிருக்காங்க அது சொல்லிட்டு கூட்டங்கள் அழைச்சி அப்ப என்ன கேள்வி

சுட்டு ரத்தம் கொடுத்துறது அப்படி அஞ்சு பேர் தெரிஞ்சிட்டாங்க அப்படி இருந்து வந்து அந்த வளர்ச்சியை இருக்க எங்களை சொல்றாங்க அப்பதான் எனக்கு தெரியும் அப்பதான் எங்களுக்கு தெரியும் அப்புறம் எங்களை வரிசையா கொடுக்கும் பதினோரு மணி எல்லாம் அருமையை

கீழ தூவல் படுகொலையைப் போல கீரந்தை உளுத்திமடை மழவராயன் ஏந்தல் ஆகிய கிராமங்களிலிருந்து பதினேழு பேர் அநியாயமாக போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர் அதோடு தனது ஆவேசத்தை நிறுத்தாத அன்றைய சர்க்கார் அந்த கிராமங்களைச் சேர்ந்த ஐயாயிரம் பேர் மீது எண்ணூத்தி முப்பத்தி ஆறு பொய் வழக்குகளை போட்டு சிறையில் அடைத்தனர் தேவருக்கு எதிராக அரசு சார்பில் ஆஜராகி வாதாடிய வழக்கறிஞரின் அனுபவத்தை கேளுங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கலாம் முத்துராமங்கல தேவர் ரைட்டிங் கேஸுன்னு சொல்லுவாங்க அல்லது இம்மானுவல் உடைய மேட்ரு கேஸுன்னு சொல்லுவாங்க அந்த வழக்கு புதுக்கோட்டையில் நடந்துருக்கு அப்போ அரசு என்னை வந்து ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை நியமித்து அந்த வழக்கு நடத்தணும்னு சொல்லிவிட்டு கேட்டுக்கொண்டாங்க அதன் பேர் நான் புதுக்கோட்டைக்கு போய் அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டு நடத்துறதுக்காக அப்போது தேவரோடு கூட பன்னிரெண்டு பேரும் சேர்த்து இந்த இமானுவேலை கொன்றதாக சொல்லி அந்த வழக்கை போட்டிருந்தாங்க அதில் இவர் முதல் எதிரி வரும் முதல் எதிரினா இந்த மற்ற பன்னெண்டு பேரையும் தூண்டி விட்டு அவர்களை கொலை செய்ததாக செய்ய முடியாது செய்ததாக அந்த குற்றத்தை பண்ணியிருந்தாங்க அபெட்மின்டன் பேர் அதுக்கு அந்த குற்றத்தை செய்தால் செய்த போல ஒரு பெரிய வழக்காக ரொம்ப பரபரப்பான வழக்காக அது எடுத்துருந்தது அந்த நிலையில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் முதல்ல கொண்டு வராங்க பதிமூணு பேரோடு சேர்ந்து இவர் அப்போல்லாம் எம்பியாக இருந்தார் அவர் அவர் உருவத்தில் எப்படி இருக்காருன்னு கேட்டால் முன்ன நான் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் அவருடைய ஒரு பிரம்மச்சரியம் அவருடைய நல்ல ஒரு சேவை நேதாஜி சுபேஷ் சுபாஷ் சந்திர நெருக்கமாக இருந்தது இவரெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஆனால் அவரை பார்த்ததில்லை நான் அந்த தினம் தான் பார்க்குறேன் முதல்ல பார்க்குறப்போ ஒரு வள்ளலார் வர்ற மாதிரியாக பார்த்தேன் அவருடைய உருவத்தை ஒரு ஷார்ட்டாக வெளியில் துணி அனுப்பிச்சிக்கிட்டு அங்கேருந்து வராரு அப்போ பார்த்த உடனேயே எனக்கு ஒரு தனிப்பட்ட அவரத்த ஒரு பாசம் ஏற்பட்டது அப்போ எல்லாரும் ஒன்றா நிற்க வச்சாங்க அவரை மாஜிஸ்ட்ரேட் சொன்னேன் ஐயா அந்த முதல் எதிரின்றவர் நீங்கள் குற்றவாளி அவரே நினைக்காதீங்க அவர் வந்து ஒரு எம்பி அவரை போய் மற்ற எதிர்களோட நிற்கிறது நல்லது இல்லை ஒரு நாற்காலியை கொடுங்கோ அப்படின்னு கேட்டேன் அப்புறம் ஒரு நாற்காலியை கொடுத்து நிற்க உட்கார்ந்து வச்சார் அது முதல் முதல்ல நான் பார்த்தது இப்படிப்பட்ட எங்களுக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் நல்லது இந்த விவகாரத்தில் அவருடைய ரியாக்ஷன் அதாவது ஒரு மகிழ்ச்சியோ அல்லது விருப்போ அல்லது வெறுப்போ ஒரு சந்தோஷமோ இந்த இல்லாத ஒரு நிலையை அவர் பார்த்தப்போ அப்போவே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மா மனிதனை நம்ம குற்றவாளியாக கொண்டு வந்து வச்சுருக்காங்களே அப்படின்றது முன்னிலத்தை ஊந்த ஆரம்பிச்சிச்சு இந்த மாதிரி பதினெட்டு மாதங்கள் வழக்கு நடக்குது இவர் ஒவ்வொரு நாளும் கொண்டு வராங்க அந்த வழக்கில் ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்தால் காலையில் பத்து மணிக்கு வந்து உட்காருவார் உட்கார்ந்த இடத்துலையே அப்படியே உட்கார்ந்துருப்பார் ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டார் அப்படி அந்த நிலையிலே ஒரு ஆகாரம் வருந்தாம இருந்து அதையும் நான் கண்ணாடப்பேன்